வணக்கம் நண்பர்களே, என் பேர் ரமேஷ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தனி வீடு, தனி காம்பவுண்டுங்க, வித் கார் பார்க்கிங்கோட. வடக்கு வாசல், நார்த் ஃபேஸ், டபுள் பெட்ரூம் உள்ள வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. நல்ல தண்ணி, உப்பு தண்ணி ரெண்டுமே உள்ளேயே இருக்குது. ஓனர் வந்து சென்னையில் இருக்காங்க. இது வந்து லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சேலம் புது ரோடு, புது ரோட்லேருந்து வாக்கப் டிஸ்டன்ஸுங்க. ரெண்டு பெட்ரூம் உள்ள வீடு. ஒன்று வந்து மாஸ்டர் பெட்ரூமு, ஒன்று நார்மல் பெட்ரூமு, வித் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. மொத்தம் வந்து மூணு டாய்லெட்டு, ரெண்டு அட்டாச்சு, ஒன்று காமன் வெளியில் வந்துடும். ஹால் நல்லா பார்த்தீங்கன்னா 16க்கு 16 ஹால் சைஸு. கிச்சனு டைனிங் ஹாலோடு வந்துடும். வாடகை பார்த்தீங்கன்னா 20,000 வாடகை, 1 lakh advance, 1 லட்ச ரூபா அட்வான்ஸு, 20,000 ரெண்ட்டு. கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா மாடர்ன் கிச்சனு, சிம்னியோட. வரவங்க எந்த ஒரு பொருளுமே போட வேண்டிய அவசியம் இல்லை. வாடகை கொஞ்சம் பார்கெயின் பண்ணிக்கலாம், அட்வான்ஸ் பார்கெயின் கிடையாது. எல்லா ரூம்லேயுமே ஃபேன் போட்டிருக்காங்க. வர டெனண்ட்டு ஃபேன் போட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல தண்ணி மோட்ரு, உப்பு தண்ணி மோட்ரு, ரெண்டு மோட்டருமே இருக்குது. நன்றி.